அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் வலி, மூட்டு தேய்மானம் அப்படின்னாலே ஆரம்ப நிலையில நம்ம மருத்துவ முறைகளை கையாள்கிறோம். இடைப்பட்ட இரண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறப்போ மூட்டு வளைந்து விடுகிறது. நான் சொன்ன மாதிரி இடுப்பு, முழங்கால், பாதங்கால் ஆக்சிஸ் வந்து வளைந்து கால் பெண்டாகி நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில நேரம் ஸ்டேஜ் 4களுக்கு ரொம்ப வளைந்து நடக்க முடியாமல் ரொம்ப நொண்டி நொண்டி சாய்ந்து சாய்ந்து நடப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதற்கான மருத்துவம் கண்டிப்பாக மருத்துவ முறைகளில் ஆரம்பித்து ஊசி முறைகளில் இடைப்பட்டு அறுவை சிகிச்சையில் தான் தீர்வு, முழு தீர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி ரொம்ப பெண்ட் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவ்வளோ தூரம் வளைந்ததை, சில நேரம் வெளியில் இவ்வளோ வளைந்ததை கண்டிப்பாக இதை வந்து ஒரு மாத்திரைகளாலோ எக்ஸசைஸ்னாலோ இன்ஜெக்ஷனாலேயோ சரி பண்ண முடியாது. ஸோ அப்போ மூட்டு மாற்று சிகிச்சை தான் இதற்கான தீர்வாக இருக்கிறது. இந்த மூட்டு மாற்று சிகிச்சையில நார்மலாக இதுவரைக்கும் நம்ம பண்ணுகின்ற அறுவை சிகிச்சை கன்வென்ஷனல், நம்ம இது வரைக்கும் பண்ற மெத்தடில் மூட்டு மாற்று சிகிச்சை கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இருந்து 95 விழுக்காடு வந்து சக்சஸ்ஃபுல்லான அறுவை சிகிச்சை இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில உலக லெவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை தான் அதிகமாக செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை. அதிலும் அதிகமாக சக்சஸ் கொடுக்கக்கூடிய, பயன் கொடுக்கக்கூடிய அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட 90 95 விழுக்காடு. அறிவியல் ஆய்வுகள் வந்து நிறைய இந்த சக்சஸ் ரேட்டை நிறைய அனலைஸ் பண்றப்போ இது கிடைத்த இதுதான் வந்து 90 to 95 விழுக்காடு. ஸோ அப்படி இருக்கும் அறுவை சிகிச்சையில் ஏன் அதிலும் அந்த 5% வேண்டும், 100க்கு 100 வேண்டும், கிட்டத்தட்ட 100க்கு 100 நம்ம எட்ட வேண்டும் என்றால் சில தொழில்நுட்பங்களும் மருத்துவ நுட்பங்களும் அதற்கு தேவைப்படுகிறது. அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறது, அதை சக்சஸை முழுமையடைய ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையின் முக்கியத்துவம் என்ன, அதை பற்றி விரிவாக இந்த காணொலியில பார்க்க போறோங்க.
பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
இப்போ முழங்காய் அறிவியல் ஆய்வுகள் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, எல்லா ஆய்வுகளும் மூட்டை வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடுறோம். ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வலிக்காக பண்ணுறோம், நல்லா நடக்கிறதுக்காக பண்ணுறோம். ஸோ பெயின் மேனேஜ்மெண்ட், வலி நன்றாக குறையணும், பழைய நிலைமைக்கு அவர்கள் திரும்ப வேணும். கிட்டத்தட்ட நல்லா வாக்கிங் போகணும், நல்லா உட்காரணும், எந்திரிக்கணும். ஸோ அது போன்ற மக்கள்கிட்ட வந்து வலி குறைந்தால் மட்டும் போதாது, அவருடைய வாழ்வாதாரமும் பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும், நன்ற ஆரோக்கியமாக இருக்க வேணும், நல்லா வாக்கிங் போகணும், ரெகுலரான ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும், பைக் டிரைவிங் பண்ணணும். ஸோ வயது கொஞ்சம் 65 70 இருந்தாலும் அவங்க வந்து பைக் ஓட்டணும், வேலை செய்யணும். ஒரு விவசாய வேலை செய்கிறவங்க வந்து தோட்டத்தில் போய் வேலை செய்ய நினைப்பாங்க.
ஒரு டீச்சராக இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க வந்து வயதானாலும் அவர்களுடைய அந்த ஒரு தன்மையை வந்து பழைய நிலைமையை வந்து இளமையை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் எடுக்கிறதுனால சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற ரோல் வந்து இங்கே முக்கியமாகுது. ஸோ நோயாளிகள் அறுவை சிகிச்சையாக செய்யப்பட்டு நன்றாக இருந்தாலும் அவர்கள் முழுமையாக திருப்தி அடைந்திருக்கிறார்களா அறுவை சிகிச்சைக்கு பிறகு என்று பார்க்கும் பொழுது அறிவியல் ஆய்வுகள் சொல்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட 80 to 100%, கிட்டத்தட்ட 20% மக்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைப்பதில்லை. 10 to 20 விழுக்காடு மக்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருப்பதில்லை. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஒரு வலி இருக்கும், பழைய நிலைமை மாதிரி இல்லாத மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு சின்ன காலை நல்லா நீட்டுறப்ப நல்லா இருக்கும், மடக்கிறப்ப ஒரு வலிக்கிற மாதிரி இருக்கும், கால் பேலன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், பழைய கால் மாதிரி இல்லையே அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பழைய நிலைமைக்கு அவர்கள் திரும்புகிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா 10 to 20 விழுக்காடு இத்தனை அறிவியல் ஆய்வுகள் 10 to 20% அவர்களுக்கு திருப்தியாக இல்லை. அறுவை சிகிச்சை நன்றாக செய்யப்பட்டது, ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறது, பட் இருந்தாலும் 80% மக்கள் திருப்தி அடைகிறார்கள், 20% மக்கள் திருப்தியாக இல்லை. ஸோ இந்த திருப்தியை ஏற்படுத்துவதற்கு அறுவை சிகிச்சை நன்றாக செய்தாலும் ஏன் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்று பார்க்கும் பொழுது சில நுணுக்கமான சில விஷயங்கள், அதாவது என்னன்னா அந்த சில அதாவது உள்பக்கம் வெளிப்பக்கமும் பேலன்ஸ்டாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம ஒரு கார் ஓட்டிட்டு போகிறோம், அலைன்மெண்ட் கரெக்டாக இருந்ததுனா தான் நேராக போகும். அலைன்மெண்ட் கொஞ்சம் ஒரு டிகிரி மாறி இருந்தாலும் ஒரு பக்கம் இழுத்துக்கொண்டு அப்படி லைட்டாக போகும். நம்மளுக்கு ரொம்ப நுணுக்கமாக தெரியாது. பட் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுறவங்க, நல்லா கரெக்டாக ஓட்டுறவங்க, நல்லா துல்லியமாக பார்க்குறவங்க நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம கொண்டு செக் பண்ணி பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியும் அதில் ஒரு அலைன்மெண்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு, அதை கரெக்ட் பண்ணால் இப்போ நல்லா ஓடுது. ஸோ அந்த ஒரு வைப்ரேஷன் ஆகிறதுல ஒரு பக்கம் இழுத்துட்டு போகிறதுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கால்களும் நடக்கும் பொழுது நம்மளுக்கு தெரியாமல் சில இடங்களில் ஒரு மில்லிமீட்டரில் வந்து ஒரு டைட்னஸ் இருந்தாலும் கூட சில நேரம் அந்த இடத்துல ஒரு உள்பக்கமாக வலிக்கும், வெளிப்பக்கமாக ஒரு மில்லிமீட்டர் லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி மில்லிமீட்டர் கணக்கில் இருக்குது பார்த்தீங்களா. இதையெல்லாம் நுண்ணறிவு கொண்டு தொழில்நுட்ப வளர்ச்சியோட நம்ம இதை பண்ணுவதன் மூலமாக நம்ம வந்து என்ன ஆகுங்க, இந்த மாதிரி 20% மக்களையும் திருப்தி அடைய வைத்து 100% மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சக்சஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன் ஆகும். அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சையாகும். ஏன் வாழ்க்கையை மாற்றம்னா வலியை மட்டும் குறைப்பதல்ல, அவருடைய பழைய நிலைமையும் திரும்புகிறது. அப்போ வந்து அவங்க லைஃப் சேஞ்சே ஆகுது. ஸோ பழையபடி அவங்க வந்து இளமையை மீட்டெடுக்கிறார்கள் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் நார்மலாக நம்ம மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணுறதுல வலி குறைவாக இருக்கிறது. ஸோ வலியும் குறைவு, ஏன்னா புண்கள் குறைவு, அதற்கு ஓப்பன் பண்ணுற மூட்டுக்கள் வைக்கக்கூடிய பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நம்ம டிசைட் பண்ணி இந்த பொசிஷன் தான் வைக்க போகிறோம் அப்படி என்று வைக்கிறோம். அப்புறம் சின்ன புண்களாக இருக்கும் பொழுது அதனால் வரக்கூடிய நோய் தொற்று, இரத்தப்போக்கு, வலி எல்லாமே குறைவாக இருக்கிறது. ஸோ வலி குறைவாக இருந்து சீக்கிரமாகவே காலை நன்றாக மடக்கி நீட்டி சீக்கிரமாகவே நடந்து செல்லும் பொழுது ஒரு வாரம் இருக்க வேண்டியவங்க 5 நாட்களோ 3 நாட்களோ ஹாஸ்பிட்டல் இருந்தால் போதும், ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் குறைகிறது. ஸோ அப்போ என்ன, அவங்க இயல்பு நிலைக்கு சீக்கிரமாக திரும்பிடுறாங்க. ஸோ இது எல்லாம் தான் இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த மூட்டு மாற்று சிகிச்சை பொறுத்தளவு குறைவான இன்சிஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அதில் கிட்டத்தட்ட பாதி அளவு தான் ரோபோட்டிக் சிகிச்சைக்கு தேவைப்படுகிறது. ஸோ இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் ஏன் இந்த இன்சிஷன் கம்மியாக தேவைப்படுகிறது, கிழிதல் வந்து ஏன் கம்மியாக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உபகரணங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் வந்து மூட்டு மாற்று சிகிச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா முழங்காலோட தொடையெலும்பும் கால் எலும்பையும் இரண்டையும் நம்ம வந்து அந்த மூட்டுக்களை பொருத்துவதற்கு ஏற்ப வடிவமைக்க வேண்டும். அந்த வடிவமைக்கும் பொழுது நம்ம வந்து இவ்வளவு பெரிய பெரிய உபகரணங்களை கொண்டு தான் அது முறையான, நான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பேலன்ஸ்டாக தான் நம்ம அதை பொருத்தணும். அப்போ அதை வந்து ஒரு சும்மா எடுத்து அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுவது கிடையாது. ஸோ இது வந்து முறையாக உள்பக்கமும் வெளிப்பக்கமும் பேலன்ஸ் செய்யப்பட்டு அந்த இடுப்பு, முழங்கால், பாதங்கால் ஆக்சிஸ் அலைன்மெண்ட் கரெக்டாக அதை பொருத்தணும்னா இது போன்ற ஃபீமருக்கு இன்ட்ராமெடலரிஜிக்கும் டிபியாவுக்கு வந்து எக்ஸ்ட்ராமெடலரிஜிக்கும் காமனாக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ இதில் அந்த உபகரணங்கள்லாம் மிகப்பெரியதாக இருக்கும். இந்த மிகப்பெரியதாக இருக்கும் பொழுது நம்ம காலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காமித்த மாதிரி புண்கள் வந்து இவ்வளவு பெருசாக இருந்தால் தான் இந்த இடத்துல ஒரு ஜிக்கையும் இந்த இடத்துல ஒரு ஜிக்கையும் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ கீழே இருக்கிற ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரியதாக இருக்கும், கால்களில் இவ்வளவு பெரியதாக இருக்கும். ஸோ சில நேரங்கள் வந்து ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கு இது சரியாக முறையாக பொருத்த முடியாது. கொஞ்சம் முன்ன பின்ன வர்றப்ப அந்த 1 மில்லிமீட்டர் தவறுதல் ஏற்படுவதற்கு, மனித தவறுதல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள், எரர் அப்படின்னு சொல்கிறோம், அதில் வரலாம். அந்த 1 மில்லிமீட்டர் வந்து அந்த 20% டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் லிஸ்ட்லையும் அவர்கள் வரலாம். இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஸோ இதை ரோபோட்டிக் சிகிச்சையில் நமக்கு என்ன நடக்குதுன்னா, இவ்வளோ பெரிய உபகரணங்கள் கிடையாது, இவ்வளோ பெரிய உபகரணங்கள் கிடையாது, இவ்வளோ வெளியில நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதனால் நம்ம என்ன, ஒரு பேனா மாதிரி ஒரு சின்ன பாதி இன்சிஷன் போட்டு அதில் பேனா மாதிரி வரைந்து அந்த வரைந்த பகுதிகளை கரெக்டாக அப்படி மேப் பண்ணுறோம். இப்படி மேப் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இப்படி எடுக்கிறப்ப இது போன்ற க்ளீனாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம இது மாதிரி க்ளீனாக வந்ததுக்கப்புறம் மூட்டுகள் வந்து முறையாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி முறையாக பொருத்தப்படும். ஸோ இது ஒரு முக்கியமான இது வந்து ரோபோட்டிக் சிகிச்சையில் அட்வான்டேஜ். இரண்டாவது முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக நம்ம எலும்புகளை கட் பண்ணாமல் எலும்புகளை சுத்தம் செய்து க்ளீன் பண்ணி ட்ரிம் பண்ணுறோம். ட்ரிம் பண்ணுற மாதிரி அப்படியே க்ளீன் பண்ணுறோம், பெயிண்ட் பண்ணி க்ளீன் பண்ணுறோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அதை வந்து ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வலுவலுன்னு எக்ஸாக்ட் ஃபிட்டிங்கோட இருக்கும். அதனால் இந்த மூட்டுக்கள் முறையாக அப்படி கரெக்டாக பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் தெரியுது. இது எல்லாமே 3 டைமென்ஷனலாக 3 டைமென்ஷனில் நம்மளுக்கு தெரியும். இப்போ நாம் வந்து நாம் கண் பார்வையில் 3 டைமென்ஷனலாக பார்த்து தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் இதற்கு இந்த ரோபோட்டிக் சிகிச்சைக்கும் நார்மல் சிகிச்சைக்கும் என்ன வித்தியாசம்னா, ரோபோட்டிக் சிகிச்சையில் மூட்டை வந்து வைப்பதற்கு முன்னாடியே எந்த பொசிஷனில் வைக்க வேண்டும் என்பதை அழகாக இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வெளிப்பக்கம் நகர்ந்திருந்தால் உள்பக்கம் தள்ளிக்கலாம், இது வந்து வெளிப்பக்கம் தள்ளியிருந்தால் உள்பக்கம் நகர்த்திக்கலாம். சில நேரம் கீழே இறக்கலாம், சில நேரம் மேலே ஏற்றலாம், அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் போல. ஸோ இது எல்லாமே நம்ம டச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நகர்த்திக்க முடியும். ஸோ இந்த பகுதி சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கும், இதை பின்னாடி தள்ளலாம். சில நேரங்கள் வந்து மூட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணுறது ரொட்டீன் ஜிக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப சில நேரம் எலும்புகளுக்குள் புதைந்த மாதிரி இருக்கும். அது சில நேரம் கரெக்டாக பிளேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மில்லிமீட்டர் கணக்கை வந்து எலும்புகளை கட் செய்து கிளீன் பண்ணி அந்த மூட்டை பொருத்துவதற்கு முன்னே, அதற்கு முன்னாடியே நம்மளுக்கு இந்த பொசிஷனில் தான் மூட்டு வரப்போகிறது என்கிறத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். நான் பல பதிவுகளில் சொன்னது போல இப்போ வீடு கட்டி இந்த இடம் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கே, இந்த இடம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமே நம்ம நினைக்கிறோம்ல, அதுபோல அதை சரி செய்ய என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 3D animation போட்டு இந்த இடத்துல இந்த ரூம் வரும், இந்த ரூம் கொஞ்சம் சிறுசாக இருக்கிற மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமே, ஹால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமே நினைக்கிறோம். ஸோ உடனே நம்ம வந்து இன்ஜினியர்ட்டு கொடுத்து ஆல்டர் பண்ணுற சொல்கிறோம், அவங்க உடனே ஆல்டர் பண்ணி சொல்கிறோம், ஓகே இப்போ நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு பொசிஷன் இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த இடத்துல ஒரு லைட் இருந்தால் நல்லா இருக்குன்னு நம்ம பிளான் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் 3D planning. அதே 3D planning மருத்துவத்துறையில் வந்து உச்சபட்ச வளர்ச்சி தான் இந்த ரோபோட்டிக் சிகிச்சை முறை. இதில் வந்து 3 டைமென்ஷனில் நம்ம முழங்காலை எலும்பை எடுக்கிறதுக்கு முன்னாலேயே, கட் பண்ணி க்ளீன் பண்ணுவதற்கு முன்னாலேயே, மூட்டுகளை பொருத்துவதற்கு முன்னாலேயே நம்ம இப்படி தான் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு பிளான் பண்ணிடுவோம். ஸோ அப்போ பிளான் பண்ணும்போது எக்ஸாக்டாக மூட்டுக்கள் பர்ஃபெக்டாக பொருத்தப்படும். பர்ஃபெக்டாக பொருத்தப்படுவதற்கும் அந்த முழங்கால் வலிக்கும், அந்த பர்ஃபெக்டாக பொருத்தப்படுவதால் பேலன்ஸ் சரியாக இருக்கும், வலி குறைவாக இருக்கும். ஸோ இது வலி குறைவாக மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டால், சரியாக பொருத்தப்பட்ட மூட்டு துல்லியமாக டிகிரி, ஒரு டிகிரி கூட மாறாம இப்படி இருந்தால்தான் நீண்ட காலம் வரும். 25-30 வருடங்கள் அந்த மூட்டுகள் அலைன்மெண்டில் சரியாக இருந்தால் அது ஆடாமல் அசையாமல் தொந்தரவு ஏற்படுத்தாமல் வலியை ஏற்படுத்தாமல் நீண்ட காலம் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் 25 வருடங்கள் 30 வருடங்கள் அது நம்மளுக்கு உழைக்கும். ஸோ அப்போ வலி குறைவாக உள்ளது, புண்கள் சிறியதாக உள்ளது, இரத்தப்போக்கு கம்மியாக இருக்குது. அதை விட முக்கியமாக இம்ப்ளான்ட் பொசிஷனிங் அருமையான பொசிஷனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
எக்ஸாக்டான பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணுறோம், 3 டைமென்ஷனில் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுவும் முக்கியமாக அந்த வரையறைக்குள் இத்தனை டிகிரி இருந்தால்தான் இது இத்தனை வருடம் இருக்கும், ஒரு டிகிரி அதிகமானால் இதனுடைய ஆயுள் காலம் குறையும் என்று தெரிந்து அதை சரியாக பொருத்தி நம்ம பண்றோம். அதனால தான் என்னன்னு சொல்றோம், more precision implant placement. So இது வந்து அதனுடைய லாங் டேர்ம் சர்வைவல், அதாவது ஆயுள் காலம், அந்த மூட்டுக்கள் எவ்வளவு வருடம் தேயாமல் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும். அதை விட முக்கியமானது, இத்தனையும் பண்ணும் பொழுது சரியாக பொருத்தப்பட்ட மூட்டு, இங்கேயும் சரியாக பொருத்தப்பட்ட மூட்டு, அப்ப உள்பக்கமும் வெளிப்பக்கமும் சமச்சீரான சமநிலையில் இருக்கும் பொழுது உள்பக்கம் வலி இருக்காது, வெளிப்பக்கம் வலி இருக்காது. இது ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கால் ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நம்ம கரெக்ட் பண்ணிடுறோம். டைட்டாக இருந்தால் வலியும், லூஸாக இருந்தால் ஆட்டமும் இருக்கும். ஸோ சில பேர் வலிக்குதும்பாங்க, சில பேர் காலுக்கு ஏதோ ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கும்பாங்க. ஸோ இது எல்லாமே இறுக்கமாகவும் இலக்கமாகவும் பொருத்தப்படுகிற மூட்டு. இது ரோபோட்டிக் சிகிச்சையில் தவிர்க்கப்படுகிறது. நமக்கு ஸ்க்ரீனில் தெரியும், மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது இது. அப்புறம் இதை வந்து நம்ம 3 டைமென்ஷனலாகவும் பார்த்துருவோம். ஸோ சில நேரம் இந்த மூட்டுகள் வந்து சிலருக்கு எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் நம்ம சொல்கிறது, இது வந்து கால் வந்து தொடைப்பகுதி, சில நேரம் எக்ஸ்டர்னல் ரொட்டேட் பண்ண வேண்டியது இருக்கும், சில நேரம் இன்டர்னலாக ரொட்டேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதை வந்து முடிவு செய்வது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் சிகிச்சையில் நம்ம ஒரு பிளானிங் ஸ்க்ரீன் ஒன்று வரும். இதை வழக்கம் போல சொல்வது போல எதையுமே எடுப்பதற்கு முன்னாலேயே பிளான் பண்ணி உள்பக்கமும் வெளிப்பக்கமும் பேலன்ஸ் சரியாக சமமாக உள்ளதா என்று தெரிந்து உறுதிப்படுத்திய பிறகு இந்த நம்ம மூட்டு சிகிச்சையை மேற்கொள்கிறோம். ஸோ அப்பொழுது நம்மளுக்கு மூட்டுக்கள் சரியாக பொருந்தும், சமசீரான ஜவ்வு சாஃப்ட் டிஷ்யூ பேலன்ஸ் நம்ம சொல்றோம், அது இருக்கும். அப்புறம் சரியாக இறுக்கமாக இல்லாமல் இலக்கமாக இல்லாமல் சீரான ஒரு நிலையை வரும் பொழுது மூட்டுகள் அதிகமாக வருடம் முளைப்பதோடு வலி இல்லாமல் நம் கால் பழைய கால் போல என்னமோ நார்மல் கால் மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதை கடைசியாக இதில் முக்கியமாக சொல்வது பார்த்தீங்கன்னா, இதில் நம் நார்மல் மூட்டு மாற்று சிகிச்சையில் முழங்காலை நேராக வைத்து ஒரு பேலன்ஸ் செக் பண்ணுறோம், என்ட்ரியில் செக் பண்ணுறோம், எக்ஸிட்ல செக் பண்ணுறோம். இன்பிட்வீன் இடத்துல நம்மளுக்கு என்ன நடக்குது என்பது தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் கன்வென்ஷனல் மூட்டு மாற்று சிகிச்சையில் இருக்கும். ஆனால் இந்த ரோபோட்டிக் சிகிச்சையில் என்ட்ரி இங்கே, அதாவது கால் நீட்டினப்ப இது வந்து ஃபுல் ஃப்ளெக்ஷன், காலை மடக்கிறப்போ என்ட்ரியிலும் எக்ஸிட்டிலையும் செக் பண்ணுறோம். ஸோ இது எக்ஸ்டென்ஷன் பேலன்ஸ், இது ஃப்ளெக்ஷன் பேலன்ஸ். இதுக்கு இடைப்பட்ட நிலையில் என்ன நடக்கிறது, லூஸாக இருக்கிறதா, மிட் ஃப்ளெக்ஷன் இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்கலாம். ஸோ அது போக இடையில இருக்கிற டைட்னஸாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இதை சாதாரண அறுவை சிகிச்சையில் மனித கண்களுக்கு அப்பாற்பட்டதாக பிரச்சனையாகத்தான் இதை பார்க்க முடியும். ஸோ இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு டெக்னாலஜி வேண்டும். இதில் வந்து 1 மில்லிமீட்டர் உள்பக்கமும் வெளிப்பக்கமும் மிஸ்மேட்ச் இருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. 1 மில்லிமீட்டருக்கு மேலே இருந்தால் நம்மளுக்கு வந்து அது ஒரு தொந்தரவை கொடுக்கும். ஒரு பக்கம் லூஸாகவும் இன்னொரு பக்கம் டைட்டாக இருக்கும். டைட்டாக இருக்கிற பகுதி வலியை ஏற்படுத்தும். ஸோ இது சமசீராக காலை நீட்டுவதிலிருந்து ஃபுல்லாக காலை மடக்கிற வரைக்கும் சமசீராக இருக்கிறதா என்பதை முக்கியமாக பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்பக்கம் 0.5 இருக்கு, வெளிப்பக்கம் 0.5 இருக்கு. ஸோ நல்ல பேலன்ஸாக இருக்கு. காலை நீட்டும் பொழுது காலை நீ நல்லா மடக்குனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளெக்ஷன்ல உள்பக்கமும் வெளிப்பக்கமும் கிட்டத்தட்ட சமசீராக இருக்கிறது. 0.2 மில்லிமீட்டர், 0.2 மில்லிமீட்டருங்கிறது நான் சொன்ன மாதிரி 1 மில்லிமீட்டர் வரைக்கும் அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து 0.2 மில்லிமீட்டர், 0.2 மில்லிமீட்டர் தான். ஸோ கிட்டத்தட்ட சமசீரான ஒரு பேலன்ஸ்டான ஒரு சதுரம் போல இதுவும் இதுவும் மேட்ச் ஆகிறது, இதுவும் இதுவும் மேட்ச் ஆகிறது. ஸோ இந்த மேட்ச் வந்து காலை மடக்கி நீட்ட அந்த த்ரூ அவுட் ஃபுல் ரேஞ்சிலையும் அந்த சமசீரான நிலை இருக்கும் பொழுது உங்களுக்கு கால் வந்து ஏதோ இலகாக ரொம்ப நம்ம மெதுவாக வலியே இல்லாத மாதிரி நல்லா இருக்குதுங்களே கால் பண்ணி அடுத்த நாள் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நல்லா மடக்கிறாங்களே இப்படிங்கிற. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும் பொழுது நிறைய பேர் ஃபிசியோதெரப்பி பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுவே சில நேரத்தில் வந்து மூட்டு மாற்று சிகிச்சையில் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபிசியோதெரப்பி பண்ணி கஷ்டப்படணுமே அப்படிங்கிறதுக்காகவே இதை தவிர்க்கிறார்கள். ஸோ இது வந்து ரோபோட்டிக் சிகிச்சையில் மேற்கொள்ளப்படும் போது நார்மல் கன்வென்ஷனல் சிகிச்சையில் நல்லா பண்ணாலே இது வரும். இது பிரச்சனைகள் சால்வ் ஆகிவிடும். பட் ரோபோட்டிக் சிகிச்சையில் இது முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு முறையான சிகிச்சையாக மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ இதில் அதுலேயும் இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டிக் சிகிச்சை இப்பொழுது மூட்டு மாற்று சிகிச்சையில் மட்டும் கிடையாது. இடுப்பு மூட்டு மாற்று சிகிச்சையாக இருக்கட்டும், எலும்பு முறிவு சிகிச்சைகளாக இருக்கட்டும், தோள்பட்டை முழங்கால் நுண்துளை சிகிச்சை இதில் வந்து இவால்வ் ஆகி கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் மனித கைகளால் மனித மூளையால் உருவாக்கப்பட்ட ரோபோ மனித கையோடு இணைந்து மருத்துவர் கையோடு இணைந்து செயல்படும் பொழுது அந்த நோயாளியின் ஆரோக்கியம் இரு கண்கள் போல, ஒரு கண்ணாக மருத்துவர் கையும் இன்னொரு கண்ணாக நுண்ணுயிர் கண்ணாக ரோபோட்டிக்ஸ் மூட்டு சிகிச்சையும் இருந்தால் அந்த நோயாளியினுடைய வலி மட்டும் போவதல்ல, அவர் வாழ்க்கையை திரும்பி இளமையே திரும்பும். ஸோ இது போன்ற ரோபோட்டிக் சிகிச்சை சம்பந்தமாக எந்த பதிவில் இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.